Hi SAA Family, happy First hi SAA Family, அதுக்கப்புறம் தான் நீ ஃபர்ஸ்ட் ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ்.
Independence Day. Please வா, செஞ்சு தாங்கவா.
அதை பண்ணி கொடு, இதை பண்ணி கொடு. இன்னும் 2 டேஸ் லீவ், என்னெல்லாம் பண்ண காத்திருக்காங்கன்னு தெரியல. Hi SAA Family, happy Independence Day to all. அனைவருக்கும் சுதந்திர தின விழா வாழ்த்துக்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு யாரெல்லாம் ஃபிளாக் ஹோஸ்டிங் போனீங்க? நாங்க காலையில 7 மணிக்கு எங்களுக்கு மாஸ் இருந்துச்சு. மாஸ் முடிஞ்சோடனே நல்ல இந்திய குடிமகனாட்டு நாங்க போய் ஃபிளாக் ஹோஸ்டிங் எல்லாம் கொடியேற்றிட்டு நல்லா வந்தோம். அங்க எங்களுக்கு லட்டு கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். லட்டெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு நல்லா ஒரு என்ன மேடம்?
மம்மி, இன்னைக்கு இண்டிபெண்டன்ஸ் டே தானே மம்மி?
ஆமா.
அதனால 3 கலர்ஸ் ஃபுட் பண்ணலாமா?
3 கலர்ஸா? 3 கலர்ஸ்னா என்னென்ன கலர்ஸ்?
Orange, white, green.
இந்த கலர்லயா?
ஆமா.
இந்த கலர்ல என்ன ஃபுட்டுமா பண்றது?
இட்லி. ப்ளீஸ் வா, செஞ்சு தாங்கவா.
என்ன ஃபுட்ல ரெட் கலரு கிரீன் கலர்ல உங்களுக்கு ஆரஞ்சு கலர்ல ஃபுட் பண்ணி கொடுக்கணுமா? பாப்பா ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு உங்களுக்கு இண்டிபெண்டன்ஸ் டேக்கு தேசிய கொடி கலர்லயே உங்களுக்கு இன்னைக்கு ஃபுட் ரெடி பண்ணலாம் முடியுமான்னு பாக்குறேன். முடிஞ்சாதான் பண்ணி கொடுப்பேன், இல்லைன்னா ஆகாது. இல்லைன்னா நீங்களே பண்ணி சமைச்சு சாப்பிட்டுக்கோங்க, சரிங்களா?
ஓகே
ஓகே, ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
பிளாக் கலர்லயே பண்ணி கொடுத்திருக்காங்களே, I am so happy.
நீ ஹாப்பியா?
So happy.
Independence day ஃபிளாகோட colour தானா?
ஆமா.
ஓகேயா? ஜாலியா?
ஆமா.
ஓகே ஓகே, பிரேக்ஃபாஸ்ட் ஆச்சு. அப்ப லஞ்சுக்கு என்ன? நீங்க தான் ஐடியா கொடுக்கணும், நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன், அவ்வளவுதான். ஓகேயா? Okay okay.
ஒரு சின்ன கேப்பில் நாங்கள் ஷாப்பிங் போயிட்டோம். எங்கள் மாமியாருக்கு பர்த்டே வருது. ஸோ ஒரு சின்னதாக ஒரு ஷாப்பிங் போனோம். போன இடத்துல ஒரு சாரி செட் ஆயிடுச்சு. அவங்களுக்கு சாரி வாங்கிட்டு வந்துட்டோம். அப்படியே இன்னொரு இடத்துக்கும் ஷாப்பிங் போனோம். அங்கே கலர் கலராக ட்ரெஸ்ஸுங்க இருந்துச்சு. பட் எனக்கு எதுவுமே சூட் ஆகலை. எங்களோட ஆனிவர்சரி ஷாப்பிங்காக போயிருந்தோம். பட் விதவிதமாக அங்கே ட்ரெஸ்ஸுங்க இருந்தா, ஆனால் எனக்கு எதுவுமே சூட் ஆகாத மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா எல்லாமே லாங் கவுன் மாடலில் இருந்துச்சு. நமக்கு சிம்பிளாக ஏதாச்சும் கிடைக்குமான்னு ட்ரை பண்ணி பார்த்தேன், எதுவுமே கிடைக்கல. சரி, வந்ததுக்கு கடையை கொஞ்சம் சுற்றி பார்க்கலாமேன்னு நல்லா சுற்றி பார்த்துட்டு என்னென்ன புது புது வெரைட்டி வந்திருக்குன்னெல்லாம் பார்த்தோம். பார்த்தா எல்லாமே முன்னாடி இருந்த மாடலாகவே தான் இருந்துச்சு. ஒன்றோ ரெண்டோ தான் கொஞ்சம் இஷ்டப்பட்டுச்சு. பட் அது ரொம்ப எனக்கு இஷ்டப்படலை. நான் கொஞ்சம் மினிமைஸாக உள்ள மாடலில் தான் போனேன். பட் அங்கே எதுவுமே எனக்கு சூட் ஆகலை. ஸோ இருந்ததை ஏதோ சும்மா அவர்கிட்ட கேட்டேன், என்னோட சேட்டா கிட்ட கேட்டேன், இது நல்லா இருக்கா அது நல்லா இருக்கான்னு. அந்த சைட்லேருந்து ஒரு ரியாக்ஷனுமே வரலையா. ஸோ எடுத்ததை அப்படியே வச்சுட்டு நமக்கு எதுவுமே சூட் ஆகாது, இருந்தாலும் அங்கே அப்படியே செக் பண்ணிக்கிட்டே இருந்தேன், எதுவுமே சூட் ஆகலை. ஃபைனலாக ஒரு எல்லோ கலர் கொஞ்சம் செட் ஆகி வந்துச்சு. பட்டு எல்லோ கலர் வேணாம், லைட் கலராக இருக்கே வேணாம், சரி நெக்ஸ்ட் டைம் வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷாப்லேருந்து நாங்கள் வெளியே வந்துட்டோம். வந்துட்டு எதுக்குடா சும்மா போகணும், கொஞ்சம் ஏதாவது சாப்பிட்டுட்டு போகலாமேன்னு குழு குழா ஒரு ஃபலூடா வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவங்களுக்கு மார்னிங் நான் டிஃபன் பண்ணி கொடுத்தால அப்பதான் ஒன்று திங்க் பண்ணேன், இவங்களுக்கு இவ்வளவு சீக்கிரமாவே இதெல்லாம் பண்ணி கொடுக்க கூடாது, இவங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன சின்ன டாஸ்க் வச்சுதான் நம்ம கொடுக்கணும். வின் பண்ணாங்கன்னா பண்ணி கொடுக்கலாம், வின் பண்ணலையா ஃப்ரீயா விட்டுறலாம்னு சொல்லி ஞாபகத்துல வந்துச்சு. சரி ஓகே, அதனால நாங்க இந்த ஓரியோ பிஸ்கெட்டை வச்சு இன்னைக்கு ஒரு கேம் சேலஞ்ச் வைக்க போறோம். அது என்னன்னா, இப்படி இப்படி பண்ணி இப்படி இப்படி ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி யாரு ஃபர்ஸ்ட் இதை வாயில கொண்டு வந்து சாப்பிட்றாங்களோ அவங்க தான் வின். அப்படி இவங்க வின் பண்ணாங்கன்னா இவங்க கேட்ட ட்ரீ கலர் ஃபுட்டை வந்து பண்ணி கொடுப்பேன். அப்படி இவங்க வின் பண்ணலையா ஓகே, வீட்டுல என்ன பண்றேனோ அதை அவங்க சாப்பிடணும். ஓகேவா? சரி ஓகே, நம்ம கேமுக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. ஓகேயா? சரி, 1 2 3.
தெய்வமே, எல்லாம் நல்லபடியா நடக்கணும்.
நல்ல வரணுமே.
மூஞ்சி மட்டும்தான் வேலை செய்து மத்ததெல்லாம் அப்படியே இருக்கு.
இல்ல இல்ல, கை வச்சுட்டு போட்டியா? இல்ல இல்ல, போட்ட. இல்ல இல்ல, ஒழுங்கா ஒழுங்கா.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
நீ எதுக்கு இதுல இருந்து கால் பண்ணு?
ஏய் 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 மிஸ்டர்,
வின் பண்ணிட்டீங்களா? ஐயோ, ஃபைனலா ஃப்ரெண்ட்ஸ் வின் பண்ணிட்டாங்க.
வின் பண்ணுங்க, வின் பண்ணுங்க.
இனி எனக்கு தான் பெரிய வேலை இருக்கு பாருங்க. ஐயோ, எப்படி இது சிம்பிள் கேம் தானே, வின் பண்ணிடலாம்னு நினைச்சு இந்த சிம்பிள் கேம்ல நான் வின் பண்ணலாம்னு நினைச்ச பார்த்தது ரொம்ப டஃப்பா இருந்துச்சு. மூஞ்சி இப்படி இப்படி எல்லாம் பண்ணி பார்த்தா எனக்கு வரவே இல்லை. ஆனா இந்த எலிசபெத் மகாராணி வந்து வின் பண்ணிட்டாங்க. அதனால மத்தியானத்துக்கு ஏதாவது யோசிச்சு
பண்ணி கொடுக்கணும், பண்ணி கொடுக்கணும். எங்களுக்கு நேஷனல் ஃபிளாக் கலர்ல பண்ணி கொடுக்கணும்.
பண்ணி கொடுக்குறேன். சரி பார்க்கலாம், ட்ரை பண்றேன். அந்த கலர்ல வந்துச்சுன்னா ஓகே, கலர்ல வரல அந்த கலர்ல வராட்டும் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடணும், ஓகேயா? எப்படியும் ஒரு நேஷனல் ஃபிளாக் கலர்ல ஃபுட்டு வேணும், அவ்வளவுதானே. சரி ஓகே, மார்னிங் எப்படியோ வந்துருச்சு. லஞ்சுக்குள்ளது எப்படி வருதுன்னு தெரியல. ஓகே, வந்து பாருங்க எப்படி வருதுன்னு பாக்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்க ஆடின கேம்ல வந்து பசங்க வின் பண்ணிட்டாங்க, நான் லாஸ் பண்ணிட்டேன். ஸோ அவங்க கேட்ட மாதிரி அவங்களுக்கு நான் நேஷனல் ஃபிளாக் கலர்ல டிஷ் பண்ணிருக்கேன். பட் என்ன கொஞ்சம் சொதப்பல் ஆயிடுச்சுன்னா, ஆரஞ்சு கலர், சாஃப்ரன் கலர் வந்துச்சு, ஒயிட் கலர் வந்துச்சு. க்ரீன் கலர்ல நான் க்ரீன் கலர் சிக்கன் கிரேவி மாதிரி ட்ரை பண்ணேன். பட் அது கொஞ்சம் ஒரு மைல்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதை கேர் பண்ணாதீங்க, இனி என்ன பண்ணுறது, வந்த மாதிரி தானே நம்ம பண்ண முடியும். ஸோ அதனால அவங்களுக்கு நேஷ்னல் ஃப்ளாக் கலரில் லஞ்சும் ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். வாங்க பார்க்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா?
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா. ஆஹா,
க்ரீன் கலர் கொஞ்சம் சொதப்பல் ஆயிடுச்சு, ரொம்பவே சொதப்பல் ஆயிடுச்சு. ஏன்னா நான் கொஞ்சம் புதினா கொத்தமல்லி போட்டு தான் பண்ணேன். அது அவுட்டிங் ஆகும்போது இந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி இருக்கட்டும், இது ஒரு ஃபேட் அவுட்டான கலரில் நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, இவங்களோட லஞ்சையும் நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். இங்கே பாருங்க, ரெண்டு பேருக்குமே கொடுத்த லஞ்ச் இது. சரி, அவங்க இப்போ சாப்பிடட்டும். ஈவினிங்க்கு அவங்களுக்கு வேற ஏதாவது கேம் பண்ணி அதில் நம்ம வின் பண்ணால் எனக்கு ஒரு டென்ஷன் இல்லாமல் நான் இருப்பேன். ஏன்னா வின் பண்ணிட்டாங்கன்னா நம்ம தானே சமைக்கணும். வின் பண்ணலான்னா ஓகே உங்களுக்கு கிடையாதுன்னு சொல்லி விட்டுருலாம்ல. அதனால நம்ம இனிமே நெக்ஸ்ட்டு ஏதாவது ஒரு அவங்களுக்கு டஃப்பான ஒரு கேம் வச்சு அதில் நான் வின் பண்ணி டின்னருக்கு கேன்சல் பண்ணிடலாம். ஓகேவா? சரி, அடுத்த கேம்ல யார் வின் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன பப்பாயாவோட வந்திருக்குன்னு பாக்குறீங்களா? எங்க 3 வருட பவுல்லுமே 20 பீஸ் பப்பாயா வச்சிருக்கிறோம். இது இன்னொரு கேமுக்கான ரவுண்டுக்கு தான் நாங்கள் ரெடி ஆயிட்டு இருக்கோம். என்ன பார்த்தீங்கன்னா, மத்தியானம் ஒரு ரவுண்டு வச்சோம். அதில் அவங்க வின் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி பண்ணி கொடுத்தேன். பட் அந்த க்ரீன் கலர் கொஞ்சம் சொதப்பிடுச்சு, அதை கொஞ்சம் விட்டுறலாம். சரி, இப்போ நைட்டுக்கும் அவங்களுக்கு அதே கலர்ல வேணுமா, அதனால தான் சொன்னேன் இன்னொரு கேம் கூட வைக்கலாம், அதுல நீங்க வின் பண்ணீங்கன்னா பண்ணி கொடுக்குறேன், வின் பண்ணலையா அதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கேமுக்கு வந்திருக்கிறோம். இது என்ன கேம்னா, என்னோட பிளேட்ல 20 பீஸ் இருக்கு, இவங்க ரெண்டோட பிளேட்லயுமே 20 பீஸ் பப்பாயா இருக்குது. யார் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு முடிக்கிறாங்களோ அவங்களுக்கு அவங்க தான் வின்னு. இவங்க ரெண்டு பேர்ல யார் வின் பண்ணாலும் அவங்களுக்கு நைட்டு டின்னர் வந்து நேஷனல் ஃபிளாக் கலர்ல நான் பண்ணி கொடுக்கணும். நான் வின் பண்ணிட்டேன்னா அவங்களுக்கு கிடையாது. இந்த கேம் இதோ இங்கேயே முடிச்சிடலாம். ஓகேவா? சரி, ஆரம்பிக்கலாமா? Ready, 3 2 1 start. ஒரு சமையலோட தப்பிக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ண வேண்டியதா இருக்கு. ஸ்கூல் லீவ் விட்டாதான் விட்டாங்க, அதை பண்ணி கொடு இதை பண்ணி கொடு. இன்னும் 2 டேஸ் லீவ் என்னெல்லாம் பண்ண காத்திருக்காங்கன்னு தெரியல. ஆக்சுவலி பப்பா எல்லாம் அவ்வளோ எனக்கு பிடிக்காது. என்ன பண்றது? என்னோட பிளேட்ல தான் பெரிய பெரிய பீஸா இருக்கு. என்னோட வாய் பெரிய வாய்னால எனக்கு பெரிய பீஸா கொடுத்துட்டீங்களா? நல்ல வேலை பப்பாயா கொஞ்சம் ஸ்வீட்டா இருக்கு, அதனால போகுது. சம்டைம்ஸ் பப்பாயா நல்லா கலரா இருக்கும், ஆனா ஸ்வீட்டே இருக்காது. இந்த வாட்டி என்னமோ பப்பாயா கொஞ்சம் ஸ்வீட்டா இருக்கும். கட் பண்ணும்போது இந்த மேடம், மம்மி கொஞ்சம் வேங்க வேங்க, எனக்கு நாளைக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸுக்கு கொடுத்து விடுங்க. மறந்துட்டாங்க, நாளைக்கு ஸ்கூல் லீவுங்கிற விஷயத்த மறந்துட்டாங்க. நீ மட்டும் போறியா ஸ்கூலுக்கு? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்கிறேன். எப்படியோ நான் இந்த கேம்ல வின் பண்ணி எஸ்கேப் ஆயிட்டேன். அங்க ரொம்ப சேட்ல இருக்காங்க மேடம், என்ன வச்சு வேலை வாங்குறதுல அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஓகே, இந்த கேம்ல நான் வின் பண்ணிட்டேன். அதனால இனிமே இவங்களுக்கு நைட் ஃபுட்டு எதுவும் கிடையாது, இருக்கிற ஃபுட்டு அவங்க சாப்பிடட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு எதிர்பார்க்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இது உங்கள்
family.
Okay friends, எல்லாருக்குமே once again happy Independence Day.
Independence Day to all.
Bye bye.